பிரேம், உங்க வீட்ல காலையில யார் ஃபர்ஸ்ட்?
என் தம்பி தான்.
தம்பியா? ஆமா, உங்க வீட்ல ஒரே பையன்னு சொன்னா?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா. என்னடா அப்படி முறைக்கிற? என்ன முறைக்கிற? என்னடா திருட்டு மொழி பிடிக்கிற?
ஒருத்தரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இல்ல சொல்றேன் கேளு, இந்த பனைமரம் பனைமரத்துல வச்சு அப்படியே ராவு செத்த பயல.
அதாவது 4 பேர் வந்து போகிற இடத்துல எப்படி ஓப்பனாக Reels பண்ணுறானுங்க இவனுங்கெல்லாம். உண்மையாகவே சோறு தான் திங்கிறாங்களா இல்லாட்ட வேறு ஏதாட்டும் திங்கிறாங்களா தெரியல. ஏன்னா ஒருத்தி என்ன அவன் என்னன்னா பீரை காமிச்சு Reels பண்ணுறான், இவன் என்னன்னா இப்படி Reels பண்ணுறான். இதுங்கெல்லாம் எங்கே போய் உருப்பட போகுதோ.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு இல்லை.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
என்ன
ஆனா உங்க அளவுக்கு யாராலையும் காட்ட முடியாது. என்ன மாதிரி காட்டுறிய?
எனக்கு என்ன போட்டியா போயிட்டு இருக்குங்க.
இவ என்னோட பயங்கரமா காட்டுறா.
ரீசெண்டாக ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, நம்ம தர்ஷா குப்தா வந்து ஒரு வீடியோ பண்ணாங்க. அந்த வீடியோ கமெண்ட்டில் ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருந்தான், தர்ஷா நீங்கள் எப்போ பிகினியில் வரீங்கன்னு கமெண்ட் பண்ணியிருந்தான். தர்ஷா என்னமா ரீப்ளை பண்ணியிருந்தாங்க, வருவேன் கண்டிப்பாக வருவேன், ஆனால் என்னுடைய சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நான் வருவேன், மற்றபடி யாருக்கும் நான் காமிக்க மாட்டேன்னு பண்ணியிருந்தாங்க.
அடங்கொம்மால.
நான் பாக்குறதுக்கு தான்டா ஊத்துக்குழி வெண்ண மாதிரி மொழு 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 மொழுன்னு இருப்பேன்.
என்னடா என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா, பக்கத்துல அருவா இல்லையா, அவனை அப்படியே வெட்டிடுறேன்.
ஆனா உள்ளுக்குள்ள முனியாண்டி விலாஸ் கொத்து பரோட்டா.
பசி பசி காதடைக்குது, கண்ணு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
சில பேர் திடீர் பணக்காரங்க ஆவாங்க. அதே மாதிரி இது வந்து திடீர் மாடல். ஏன்னா இது வந்து கல்யாணத்துக்கு வரைக்கும் நல்லா தான் இருந்திருக்கு. கல்யாண வீடியோலாம் பாருங்களேன், நல்லா அடக்கொடக்கமாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இப்படி மாடல்னு சொல்லி லூஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கு. இது பண்ணுறதுனால தான் ஹஸ்பண்ட் வந்து விட்டுட்டு போயிருப்பானோ?
இருக்குமோ ஒரு வேளை, இருக்குமோ இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ.
ஒரு காலத்துல அவர் எப்படி வாழ்ந்தவர்னு தெரியுமா?
காதலியே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ பேசுன குழந்தைய போல் இருக்கும்.
என்னடா அங்கேயே நின்னுட்ட?
உண்மையாகவே இந்த பொண்ணு வந்து லைட்டாக குண்டா இருந்துச்சு தெரியுமா, அப்போ தான் பார்க்க நல்லா இருந்துச்சு. இதில் கொஞ்சம் உடம்பு குறைஞ்சோன்னே பார்க்க வந்து அவ்வளோவா நல்லா இல்லை, நல்லா தான் இருக்குது. ஆனால் ஜப்பியாக இருக்க முச்சில் இருந்த அழகு வந்து இப்போ சுத்தமாக இல்லை.
முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.
Come on, tell me, tell me, tell me, tell me, tell me, சொல்லு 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 சொல்றல. ஏய், வார்த்தை வரலையா? பிக்கி கிச்சாடி பிக்கி கிச்சாடி கேக்குறேன்.
நம்ம ஊரில் கொலைச்ச கோயிலில் கொடியேற போகுது. அது இல்லாமல் செட்டெல்லாம் போவாங்க. செட்டில் கும்பாட்டம் ஆட கும்பகாரி இல்லைன்னா இவங்கள வந்து கூப்பிட்டு போங்க. ஏன்னா இவங்கள பார்க்கும்போது கும்பாட்டம் ஆட வேண்டிய எல்லா பொருத்தமும் அப்படியே இருக்குது.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, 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 வேணாம்டா.
என்னடா சொன்ன?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்ன கூன்றான்? என்னங்க
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
உன்னால வண்டி வாங்க முடியாதுன்னு சொன்னியா? இது என்ன வண்டி தானே? வண்டிடாது, பல்சர்ரா.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
பொண்ணு பார்க்க ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி இருக்குது. ஆனால் இப்படி பஜாரி மாதிரி Reels பண்ணுது. Reels பண்ண வேறு கண்டென்ட்டே கிடைக்கலையா? போய் போய் இந்த கண்டென்ட் தான் எடுத்து Reels பண்ணணுமா? இப்படி நல்ல பொண்ணுங்கள்லாம் பஜாரி மாதிரி Reels பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
தப்பு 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 தப்பா பேசுறீங்க, தப்பு தப்பா பேசுறீங்க.
இல்லை மக்கா, இந்த வீடியோ எதுக்குன்னு பார்க்குறீங்களா? எல்லாருமே என்னோடய ஃபேஸ்புக்கில் சப்ஸ்கிரிப்ஷன் ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகலைன்னு சொன்னீங்க.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஸ்டோரி ஃப்ராண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா என்னோட தனிப்பட்ட வீடியோ உங்களுக்கு மட்டும் வரும். ஜாயின் பண்ணுறவங்களுக்கு தனியாக நீங்கள் பர்சனலாக அந்த வீடியோ பார்க்குற மாதிரி என்னோட வீடியோ உங்களுக்கு மட்டும் வரும்.
ஏயில மோகன், நீ புரோக்கரா? நீ அந்த மாதிரி புரோக்கரா நீ? அதானே நினைச்சேன், உனக்கு இந்த கவிதை வந்து நினைச்சேன். புரோக்கர் பையல அடுத்து கிழிச்சு விடுவேன், பொம்பளை புரோக்கர் நீ.
முன்னாடிலாம் ஃபேஸ்புக்கில் வீடியோ கால் 500 ரூவா, ஃபோட்டோ 200 ரூவா அப்படின்னு ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணிட்டு வந்து பண்ணிட்டு இருந்த தொழில் இப்போ வந்து இன்ஸ்டாவில் ஓப்பனாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ தைரியம் பாருங்கள். காமிக்கிறது அந்த இடத்த காமிக்கிறதுக்கு அவங்க காசு கட்டிட்டு வரணும். அது இல்லாமல் அதுவும் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் பேசுது பாருங்க.
அன்பு, காதல், நேசம் எல்லாமே போய் பணம் ஒண்ணுதான் நிஜம். பணம் மட்டும் இருந்தா இந்த உலகத்துல என்ன வேணும்னாலும் வாங்கலாம்.
இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே.
அங்க வாங்க, பந்த எங்க வச்சு தேய்க்கிறாங்க? என்னய்யா சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா? பந்த அங்க துவைக்கிற பாருங்க, வேற இடத்துல வச்சு துவை பண்ணி.
பாத்தியாப்பா?
அம்மா புள்ளையும் புருஷன் முண்டாட்டி பண்ற மாதிரியே பண்றாங்க.
நல்ல ஃபேமிலி இல்ல,
குட் ஃபேமிலி.
யாருமே கேட்டுறக்கூடாதுன்னு கேப்ஷன் மட்டும் மறக்காமல் போடுறானுங்க அம்மா புள்ளன்னு. இதெல்லாம் பார்க்கும்போது அம்மா புள்ள மாதிரியா இருக்குது. அது இல்லாமல் இது பண்ணுறதை பார்த்தா அப்படி ஏற்றுக்கிட்டே முடியாதே அம்மா புள்ளன்னு. இதெல்லாம் பண்ணுறது எப்படி இருக்குது? எல்லா வீடியோலையும் இப்படி தான் பண்ணுது அம்மா புள்ள அம்மா புள்ளன்னு போட்டு.
உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
வெக்கப்பட்டா வாழ முடியுமா? இருந்த ஒரு புருஷனும் துபாய்க்கு ஒட்டகம் மேய்க்க போயிட்டான்.
அதனால நீங்க
அச்சோ அவரா?
சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், ஒரு சிலரை பார்த்த உடனே பிடிக்கும். இந்த பவரை பார்க்கமே பிடிக்கும்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானே பிடிக்கும்.
நெஞ்சம் ஒரு முறை நீ என்றது, கண்கள் ஒரு நொடி பார் என்றது.
நம்ம தவளாயா அண்ணனே மிகப்பெரிய தற்கூரி. அண்ணன் பெரிய தற்கூரின்னு தெரிஞ்சோம். அண்ணன் கூட சேர்ந்து ஒருத்தி ஆடுறா தெரியுமா? அவள் வந்து நம்ம அண்ணனோட பெரிய தற்கூரியாக இருப்பா போல. இந்த ரெண்டு பேரும் தற்கூரியும் சேர்ந்து Reels பண்ணி என்னத்தை தான் கிழிக்க போகுதுன்னு தெரில.
எந்த பயனும் இல்லை.
உயிருக்கு எப்போதுமே சேஃப்டி இல்ல, இடுப்புல சாமான சொல்லுவே, நான் 10 பேரு வெட்ட வந்தா டூசா உருவே.
எங்க போற? தப்படி போடா, தப்படி போடா. எவன்டா என்ன போலீஸ்ல புடிச்சு குத்தது? ஏய் பட்டே.
சாவ போறேன்னு நியூஸ் வந்துட்டா உன் ஆஃப் நெட்டு அவன நீ கட்டு ஓடுன காலில்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்க.
இந்த லேடி புள்ளிங்க அக்காவை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, WWEல இயா ஸ்கைன்னு ஒருத்தி வருவா. அவள் அப்படியே உச்ச வச்ச மாதிரியே இருக்குது. உங்களில் எத்தனை பேர் WWE பார்ப்பீங்க? அப்படி பார்த்துருந்தா இயா ஸ்கை ஃபோட்டோவையும் இந்த அக்கா ஃபோட்டோவையும் கிட்ட வச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு. அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஆமாங்க, ஏண்டா கொஞ்சம் மாதிரி மனசாட்சியோட தான் பேசுறியா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.